gst வரி குறைப்பை அமல்படுத்த மறுக்கும் ஆவின் நிர்வாகம் gst கவுன்சிலையே ஏமாற்றுவதாக பால் முகவர்கள் சங்கம் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. கடந்த செப்டம்பர் மாதம் மத்திய அரசு gst வரி குறைப்பை அமல்படுத்தி பால் பொருட்கள் மீதான வரியை கணிசமாக குறைத்த நிலையில் தற்போது பால் முகவர்கள் சங்கம் தனது குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெய், வெண்ணெய் உள்ளிட்ட பால் பொருட்களுக்கான gst வரி 12% இருந்து 5% குறைக்கப்பட்ட நிலையில் ஐஸ்கிரீம் வகைகள் மீதான gst 18% இருந்து 5% குறைத்து மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்தது. மத்திய அரசின் gst வரி குறைப்பு நாடு முழுவதும் அமலுக்கு வந்த நிலையில் பண்டிகை கால தள்ளுபடியை ஆவின் தற்போது அறிவித்தது. பண்டிகை கால சிறப்பு தள்ளுபடி இன்று முதல் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக ஆவின் நிர்வாகம் திடீர் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. gst வரி குறைப்புக்கு முன்பாக இருந்த விலையே தொடரும் என ஆவின் நிர்வாகத்தின் திடீர் அறிவிப்பால் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த முழு விவரங்களை வழங்க தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். விக்னேஷ், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம். தமிழக ஆவின் நிர்வாகத்தில் gst வரி குறைப்பை அமல்படுத்த மறுப்பதாக பால் முகவர்கள் சங்கம் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. மத்திய அரசு கடந்த செப்டம்பர் மாதம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க gst வரி சீர்திருத்தத்தை செய்திருந்தது. பல்வேறு தரப்பினர்கள் வரவேற்று தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக பல்வேறு விதமான பொருட்களுக்கான வரி விதிப்பு என்பது குறைக்கப்பட்ட நிலையில் நுகர்வோர்கள் மற்றும் பயனாளர்கள் மிகுந்த பயனடைந்திருந்தார்கள். அதன் ஒரு பகுதியாக ஆவினில் விற்பனை செய்யப்படக்கூடிய பால் பொருட்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த அந்த gst வரி என்பது 18% 5% குறைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக நெய், வெண்ணெய், சீஸ், ஐஸ்கிரீம் உள்ளிட்ட பால் பொருட்கள் அனைத்தும் விலை கணிசமாக குறையும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அப்போதே அதற்கான விலை குறைப்பை அமல்படுத்த மறுத்ததாக ஆவின் நிர்வாகம் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுந்தது. தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதற்கான எதிர்ப்பு எழுந்த நிலையில் பண்டிகை கால சிறப்பு தள்ளுபடி விற்பனை எனும் பெயரில் விலையை சிறிதளவு குறைத்து அதற்கான விற்பனையை ஆவின் நிர்வாகம் மேற்கொண்டிருந்தது. குறிப்பாக அதுவே gst வரி குறைப்பு என ஒரு தவறான தகவல் பரப்பப்பட்ட நிலையில் தற்போது ஆவின் நிர்வாகம் மீண்டும் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதாவது இந்த பண்டிகை கால சிறப்பு தள்ளுபடி ரத்து செய்யப்படுவதாகவும் இன்று முதல் டிசம்பர் 1ஆம் தேதி முதல் ஏற்கனவே இருந்த விலையின் அடிப்படையிலேயே ஆவின் பால் பொருட்கள் விற்பனை செய்யப்படும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இதன் மூலமாக gst வரி குறைப்பு என்பது நாடு முழுவதும் அமலுக்கு வந்திருந்தாலும் கூட தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆவின் நிர்வாகத்தில் மட்டும் அமலுக்கு வரவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை பால் முகவர்கள் சங்கம் சார்பில் அறிக்கையாக வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக gst வரி குறைப்புக்கு முன்பாக ஆவினில் என்ன விலைக்கு பால் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டதோ அதே விலையிலேயே தற்போது வரை விற்பனை செய்யப்படுவதாகவும் அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக gst கவுன்சிலில் ஏற்கனவே புகார் அளித்திருந்தாலும் கூட ஆவின் நிர்வாகம் தொடர்ந்து மக்கள் மீது சுமையை ஏற்றக்கூடிய வகையில் விலையை ஏற்றி விற்பனை செய்யப்படுவதாகவும் பால் முகவர்கள் சங்கம் தங்களுடைய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. நாடு முழுவதும் அமலுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த gst வரி குறைப்பு என்பது ஆவின் நிர்வாகத்தில் மட்டும் அமலுக்கு வராத அடிப்படையில் gst கவுன்சிலேயே ஆவின் நிர்வாகம் ஏமாற்றி விட்டதா என்ற ஒரு சந்தேகத்தை எழுப்புவதாகவும் பால் முகவர்கள் சங்கம் தன்னுடைய அறிக்கையில் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள்.
முழு விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot villa apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.